நம் சேனலில் உள்ள அனைத்து உறவினர்களுக்கும் வணக்கம். இன்று கந்தன் கருணை 8வது பகுதியை பதிவு செய்ய போகிறேன். கந்தனின் கருணையை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நேற்று முடித்ததிலிருந்து இன்று ஆரம்பிக்கிறேன். தன் காலடியில் செத்து விழுந்த 1000 அசுரர்களின் அவல நிலை கண்டு சினம் கொண்ட சூரபத்மன் தன் அருகில் இருந்த 1000 தலையுடைய சதமுகனை வீரவாகுவை சிறைப்பிடித்து வருமாறு ஆணையிட்டான். சூரபத்மன் அடிவணங்கி பல லட்சம் வீரர்களுடன் புறப்பட்டு வீரவாகுவை பின்தொடர்ந்து போருக்கு அழைத்தான். வீரவாகுத்தேவரும் தான் போவதை நிறுத்தி திரும்பி வந்து சதமுகனை எதிர்கொண்டார். அவனது சேனைகளை துவம்சம் செய்தார். சதமுகனையும் காலால் மிதித்து வாய்வழியே ரத்தம் கக்க கொன்று நின்றார். அந்த வீரமகேந்திர நகரத்தையும் அத்தாணி மண்டபத்தையும் அழித்துவிட துணிந்தார். முருகனை மனதில் நினைத்து விஸ்வரூபம் கொண்டார். மண் பாண்டங்கள் அடுக்கி வைக்கப்பட்ட அங்காடி ஒன்றில் ஆனை புகுந்து அப்பாத்திரங்கள் நொறுங்கியது போல கடல் நீரெல்லாம் வீதி எங்கும் நிறைந்து சூரபத்மன் அத்தாணி மண்டபத்தின் உள்ளும் புகுந்தது. கண் எதிரே நடக்கும் இந்த அவலங்களை கண்ணுற்று கடும் சினம் கொண்ட காசிப முனிவரின் மைந்தன் சூரபத்மன் வீரவாகுவை சிறைப்பிடிக்க சகத்திரவாகுவனை பெரும் படையுடன் அனுப்பி வைத்தான். எதிர்த்து வந்த சகத்திராவாகுனனையும் படைகளையும் தினையளவு பொழுதுக்குள் அவர்களை பல துண்டுகள் ஆகுமாறு அடித்து கொன்று தனியாக அப்போர்க்களத்தில் நின்றார் வீரவாகு. சகத்திரவாகனும் அவனது படைகளும் அழிந்த செய்தியை கேட்டு சூரபத்மன் துடித்து எழுந்தான். அப்போது அவன் இளைய மகன் வச்சிரவாகு தன்னை போருக்கு அனுப்ப வேண்டி நின்றான். சூரபத்மனும் அவனது அனுமதிக்கு வழங்க வச்சிரவாகு பெரும் சேனையை திரட்டி கொண்டு வீரவாகு தேவர் நிற்கும் போர்க்களம் சென்றான். இதனை கண்ட வீரவாகு தேவர் முருகனை தியானித்து விஸ்வரூபம் எடுத்தார். உக்கிரமான போர் நடந்தது. எறும்பு கூட்டங்களை நசுக்குவது போல எதிர்த்து வந்தவர்களை மிதித்து அழித்தார், தூக்கி எறிந்தார், அடித்து கொன்றார். இறுதியில் வச்சிரவாகுவும் வீரவாகுத்தேவரும் வாள்போர் செய்தனர். அதில் வச்சிரவாகுவின் தலைகளையும் கைகளையும் கால்களையும் துண்டு துண்டாக வெட்டி வானத்திலே தூக்கி எறிந்து கர்ஜனை செய்தார்.
எஞ்சிய படைவீரர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என நாலாபுறம் அலறி சிதறி ஓடினர். எதிர்த்து போரிட எவரும் இல்லாத நிலையில் வீரவாகுத்தேவர் வீரமகேந்திரம் நீங்கி இலங்கை நோக்கி வந்தார். அவ்வாறு வருபவரை 1000 முகம் கொண்ட யாளிமுகன் என்ற இலங்கை வேந்தன் கண்டான். தன் மகன் அதிவீரனை கொன்று இலங்கை நகரை கடலில் அழுத்திய வன்மையாளன் அவரே என பக்கத்திருப்போர் கூற ஆத்திரத்தில் அங்கமெல்லாம் துடிதுடிக்க தன் பெரும் சேனைகளை திரட்டினான். எதிர்வந்த வீரவாகுத்தேவரை வழிமறித்து யுத்தம் செய்யலானான். அவர்கள் விதி அதுவானால் இதில் நாம் நினைக்க ஏதுமில்லை என எண்ணியவாறு எதிர்வந்த படையுடன் யமன் போல எதிர்த்து போரிட்டார். அனைவரையும் ஒரு சேர யமபட்டினம் அனுப்பி வைத்தார். யாளிமுகன் 1000 தலைகளையும் கொத்தோடு பூப்பறிப்பது போல தன் வாளால் கொய்து கொன்று முடித்தார். கதிரவனும் மறைந்து மாலை காலம் ஆயிற்று. கந்தனை கருத்தில் எண்ணி கணக்காக சொன்னபடி மாலை பொழுது முடிவதற்குள் செந்திமா நகரம் வந்து சேர்ந்தார். அங்கே கோயில் கொண்டிருந்த முருகப்பெருமானை மும்முறை வலம் வந்து திருவடி வணங்கி, எம்பெருமானே, தேவர்களை விடுவித்து சிறப்புடன் வாழ தாங்கள் சொன்ன தூதை சூரபத்மன் ஏற்க மறுத்துவிட்டான். மாறாக என்னையும் சிறைப்பிடிக்க படைகளை ஏவினான். உமது திருவருளால் எதிர்த்தவர் அனைவரையும் அழித்து திரும்பி வந்தேன் என்றார் வீரவாகு. அவன் விதி அவ்வாறு இருக்கும்போது எப்படி நல்வழி திரும்புவான்? நாளையே சூரபத்மன் மீது போர் தொடுப்போம் என முருகன் திருவாய் மலர்ந்தார். இந்த சொல் அங்கிருந்த இந்திரன், நான்முகன், திருமால் என அனைவரின் வயிற்றிலும் பாலை வார்த்தது. மேலும் வீரவாகுத்தேவர் இந்திரனிடம் அவன் மகன் சயந்தனையும் மற்ற தேவர்களையும் சந்தித்து ஆறுதல் கூறி வந்த விபரத்தையும் சொன்னார். அதை கேட்டு இந்திரன் ஆனந்த கண்ணீர் வடித்தான். அனைவரும் ஒரு சேர ஆறுமுகப் பெருமானின் திருவடி தொழுது நின்றனர். அங்கே அடித்து நொறுக்கப்பட்ட வீரமகேந்திர நகரில் கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து முடிந்துவிட்ட அலங்கோலங்களை எண்ணி வருந்தியிருந்தான். பதும கோமலை தான் பெற்ற இளைய மகன் இறந்துவிட்டதை அறிந்து அழுது புலம்பியிருந்தாள். அசுரர்கள் ஒன்று கூடி சோகத்தை மொத்த குத்தகைக்கு எடுத்து வந்தது போல கண்ணீரும் கம்பளையுமாய் நின்றனர். இந்நிலை கண்ட தீய அமைச்சன் தர்மகோபன் சூரபத்மனின் வலிமைகளை நினைவுபடுத்தி சோகத்திலிருந்து அவனை மீட்டெடுத்தான். புதிய வேகத்தோடு எழுந்த சூரபத்மன் நான்முகனை அழைத்து வர ஆணையிட்டான். அப்போது ஒற்றர்கள் இந்திரன், நான்முகன் அனைவரும் தற்போது கந்தன் பாதுகாப்பில் திருச்செந்தூரில் இருக்கின்றனர். இனி அவர்கள் இங்கு வரமாட்டார்கள். அங்கு அசுரர்கள் சென்று அழைக்கவும் இயலாது என்றனர். உடனே சூரபத்மன் வேறு அண்டங்களில் உள்ள தேவர்கள் தலைவன் நான்முகனை அழைத்து வருமாறு உத்தரவிட்டான். அவ்வாறே வேறு அண்டத்திலிருந்து ஒரு நான்முகன் வந்தான். அழிந்துவிட்ட வீரமகேந்திர நகரை மீண்டும் புதுப்பொலிவுடன் உருவாக்கித்தர நான்முகனுக்கு ஆணையிட்டான்.
அந்த நான்முகனும் அவ்வாறே முன்போல் அழகிய வீரமகேந்திரத்தை உருவாக்கினான். மீண்டும் அத்தானி மண்டபத்தில் சிங்க ஆசனத்தில் ஏறி அமர்ந்தான் சூரபத்மன். இந்த நான்முகனும் விடைபெற்று வேறு அண்டம் சென்றான். சூரபத்மனிடம் ஒற்றர்கள் வந்து சிவபெருமான் மைந்தன் முருகன், இந்திரன், நான்முகன், திருமால் உடனிருக்க 1,00,009 உருத்திர வீரர்களோடும் பூத கணங்களோடும் உம்மோடு போர் தொடுக்க திருச்செந்தூரில் வந்துள்ளனர். அது முற்றிலும் உண்மை என உரைத்து நின்றனர். அடுத்து செய்ய வேண்டியது என்ன என அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைச்சர்கள், தனது மைந்தர்கள், படைத்தளபதிகள் என அனைவரையும் உடனே அத்தானி மண்டபத்திற்கு வந்து சேர அவசர அழைப்பு விடுத்தான் சூரபத்மன். தம்பி சிங்கமுகாசுரன், மைந்தர்கள் பானுகோபன், இரணியன், எரிமுகன், அமைச்சர்கள் தர்மகோபன், துர்க்குணன், காலசித்து சண்டன், அவுணர் படைத்தலைவர்கள் அனலி, சிங்கன் மற்றும் மகிடன் என அனைவரும் விரைந்து அத்தானி மண்டபம் வந்து சேர்ந்தனர். வீரவாகு எனும் ஒற்றன் வந்தது, தமது படைகளை அழித்தது, வீரமேந்திர நகரை துவம்சம் செய்தது, எதிர்த்த படைகளையும் தனது இளைய மகன் வச்சிரவாகுவை கொன்றது, யாழிமுகன், அதிவீரன் என்ற இலங்கை அரசர்கள் வீழ்ந்தது, இலங்கை கடலில் மூழ்கியது, தாரகன் அழிந்தது, கிரௌஞ்சமலை வீழ்ந்தது, தன் மீது படையெடுக்க பாலன் முருகன் திருச்செந்தூரில் முகாமிட்டிருப்பது என அனைத்து விவரங்களையும் கூறி அச்சிறுவனாம் சிவமைந்தனையும் அவனது கூட்டத்தையும் அழித்து வர நானே யுத்தம் சொல்ல முடிவு செய்துள்ளேன். அது குறித்து உங்கள் அபிப்பிராயங்கள் என்ன என கேட்டு நின்றார் சூரபத்மன். இத்தனையும் செய்து முடித்த அந்த வீரவாகு தூதனை குறைத்து மதிப்பிட்டதும் தாரகனையும் கிரௌஞ்சமலையையும் வீழ்த்திய முருகனை சிறுவன் என எண்ணியதும் தவறு. தீயானது சிறியதாக இருந்தாலும் உடனே அணைக்காது போயின் அது பரவி உலகையே அழித்துவிடும் அல்லவா? அப்படி இருக்க இதுவரையில் அந்த முருகன் மீது நீ போர் தொடுக்காது காலம் தாழ்த்தியது உன் குற்றமே என ஒருவரும் அரிய தவம் செய்து நீ அந்த சிவபெருமானிடம் பெற்ற வரங்களின் மகிமை என்ன? நீ வைத்திருக்கும் தேவ படைக்கலன்களின் வலிமை என்ன? 1008 அண்டங்களும் அதில் உள்ளவர்களும் உன் ஆணைக்கு அடிபணிந்து நடப்பதென்ன? நான்முகனும் திருமாலும் உமக்கு அஞ்சி அழைத்த போது வந்து நிற்பதென்ன? உமக்கு சிவனன்றி வேறு எவர் உன்னை எதிர்க்க இயலும்? நீ வாங்கி வந்த வரம் அது அல்லவா? இப்படி இத்தனை பெருமைகள் வாய்ந்த வலிமைகள் பொருந்திய அசுரர்களின் சக்கரவர்த்தியே, நாங்கள் இத்துணை பேர் இருக்கும்போது நீர் வலிய முந்தி களம்புகுவதா? இதைவிட அவமானம் எங்களுக்கு வேறு என்ன வேண்டும்? எங்கள் தகுதி பெற்றவர் யார் என நீர் நினைக்கின்றீரோ அவருக்கு ஆணையிடுங்கள். இப்போதே முருகனையும் அவன் கூட்டத்தையும் கைது செய்து உமது காலடியில் வந்து விழச் செய்கிறோம் என அங்கிருந்த பலரும் கூறி நின்றனர். இவற்றையெல்லாம் மௌனமாக கேட்டுக்கொண்டே நின்ற சூரபத்மன் தம்பி 1000 தலைகள் கொண்ட சிங்கமுகாசுரன் பேச ஆரம்பித்தான். வேந்தருக்கெல்லாம் வேந்தே, இது காரும் இவர்கள் கூறியவையெல்லாம் அழிவிற்கு ஆச்சாரம் கொடுப்பதாகவே அமைகின்றது. எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு நன்கு ஆய்ந்து ஆலோசித்து செய்தால் அதில் பிழை நேரிடாது. உண்மை அப்படி இருக்க இதுவரையில் நடந்தவையெல்லாம் உமது ஆலோசனையற்ற செயல்களே.
சுயந்தன் முதலாம் தேவர்களை சிறை வைத்தீர். இந்திரனின் அமராவதி நகரை தீக்கரையாக்கினீர். இந்திராணியை அபகரிக்க முயற்சி செய்தீர். தேவர்களையும் தவம் செய்யும் முனிவர்களையும் வேதமோதும் அந்தணர்களையும் தாங்கவொண்ணா கொடுமைகளுக்கு உட்படுத்தினீர். நான்முகனையும் திருமாலையும் மீன்பிடிக்க வகை செய்தீர். இவையெல்லாம் அறமறிந்த மன்னன் செய்யும் செயல்களாகுமா? இதற்கு முன்பு இவ்வாறு தேவர்களுக்கு தீங்கிழைத்த அசுரர்கள் ஏவேனும் வாழ்ந்ததா சரித்திரம் உண்டா? சிவபெருமான் 108 யுகங்கள் வாழ வரம் தந்தார். அந்த யுகத்தின் இறுதிக்காலம் நெருங்கிவிட்டதே நீர் அறியவில்லை. என் சக்தியின்றி வேறு எந்த சக்தியும் உன்னை அழிக்காது என வரம் தந்த அந்த சிவபெருமான் இப்போது உன்னை அழிக்க அனுப்பியிருப்பது தனது சக்தியான முருகன் அல்லவா? அதையும் நீ அறியவில்லை. இப்போது காலம் கெட்டுவிடவில்லை. உடனே தேவர்களை விடுதலை செய்தால் அந்த முருகன் இங்கு வரப்போவதில்லை. நீயும் உன் சுற்றமும் நிலையான செல்வங்களோடு இன்னும் யுகம் பல சீரோடு சிறப்போடும் வாழலாம். போர் என முடிவெடுத்தால் நாளைய போரில் நீ மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நம் அசுரர் குலமே அந்த கந்தனின் கருணை வடிவான முருகனின் வேல்பட்டு அழிவது உறுதி என உள்ளத்தில் பட்டதை உண்மையாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக அனைவரும் உணருமாறு எடுத்துரைத்தான். சிங்கமுகாசுரன் வார்த்தைகள் தீயாகி சூரபத்மனின் செவிகளை சுட்டது. சீறி எழுந்து பேச ஆரம்பித்தான். எத்தனையோ களம் கண்டு வெற்றி வாகை சூடிய சிங்கமுகாசுரா, உனக்கு இப்போது சித்தம் கலங்கிவிட்டது. அதுதான் ஒரு பேடியைப் போல் பேசுகின்றாய். சிவபெருமான் எனது வாழ்விற்கு காலக்கெடு வைத்து வரம் தந்ததாக புதிதாக ஒரு கதையை கட்டுகின்றாய். வரம் கொடுத்த சிவனே மாயம் செய்து வலிய வந்து என்னுடன் போர் தொடுப்பாரோ? அப்படி எதுவும் நடவாது. மேலும் தேவர்கள் யுகயுகமாய் நமது அசுரர்களை அழித்து வரும் வைரிகள். எனவே அவர்கள் சிறைப்பிடிப்பதும் அடக்கி ஆள்வதும் நம் அசுரர்குல நீதி. அதையே நானும் செய்து வருகின்றேன். ஒருபோதும் தேவர்களை சிறையின்றி விடுவிக்க மாட்டேன். எதிர்த்து வருபவர் யாராயினும் அனைவரையும் சிறையிடுவேன். அந்த சிவனே நேர் வந்தாலும் அவரோடும் மோதி நிற்பேன். நீ இப்போது குல நெறி கெட்டு தேவர்கள் வகையில் மாறிவிட்டாய். உனது வீரம் செத்துவிட்டது. உன்னை ஈன்றாலும் உன் செயல் கண்டு இனி உன்னை தீண்டாள். உன்னை என் உடன் பிறந்தவன் என சொல்வதே வெட்கக்கேடு. உயிருக்கு பயந்தவனே, ஓடிப்போய் உனது மறைவிடத்தில் உல்லாசமாக வாழ்ந்திடு. நானே போர் தொடுப்பேன், பகை முடிப்பேன், சிறுவன் முருகனை சிறையிடுவேன் என மழையாய் பொழிந்து அமர்ந்தான். இந்திரனும் நான்முகனும் திருமாலும் தேவர்களும் விதியின் கையில் சிக்கி தவிக்கும்போது அசுரர்கள் நாம் மட்டும் விதிவிலக்கா? ஆம், இப்போது ஊழ்வினை ஓடிவந்து வேலை செய்கிறது. தேனை ஊற்றி ஊற்றி வளர்த்தாலும் காஞ்சி ரங்காயின் கைப்பு மாறாது என்பது போல் விதியின் கைப்பட்ட இந்த வேந்தனுக்கு நம் நல்ல சொற்கள் பயன் தரமாட்டா என்றெல்லாம் எண்ணிய சிங்கமுகாசுரன் தானும் விதியின் வழியே தன் பயணத்தை கொள்வது போல பேச முற்பட்டான். வேந்தே, மன்னிக்கவும், ஏதோ மதியில் தோன்றிய சிறிய பிழையால் தவறுதலாய் பேசிவிட்டேன். எக்காலத்தும் எனக்கு முன்பாக நீர் யுத்தம் மேற்கொள்ளக்கூடாது. நானே படையுடன் முன் சென்று பகைவரை வென்று உன் காலடியில் அவர்களை வீழ்த்துகிறேன் என்றான்.
இது கேட்டு சூரபத்மன் பெரும் மகிழ்ச்சி கொண்டு சிங்கமுகாசுரனை கட்டித் தழுவினான். எல்லாரும் படைகளோடு ஆயத்தமாக இருக்க ஆணையிட்டு பின் அவரவர் மாளிகைகளுக்கு அனுப்பி வைத்தான். தானும் தன் மாளிகைக்குள் புகுந்தான். கதிரவன் முளைத்த அந்த காலை வேளையில் கடல் அலைகள் கொஞ்சி விளையாடும் செந்தூரில் குடிகொண்ட இறைவன் முருகன் நான்முகன், திருமால், இந்திரன் முதலான தேவர்களை வரவழைத்தான். இப்போதே நாம் சூரபத்மனின் வீரமகேந்திரபுரம் நோக்கி புறப்படுவோம் என்றார். அதை கேட்ட தேவர்கள் தங்கள் துன்பம் தொலைந்தது என மகிழ்ச்சி கடலில் திளைத்தனர். முருகன் வீரவாகுத்தேவரை அழைத்து தனது தேரை கொணருமாறு பணித்தார். அவ்வாறே வாயுதேவன் சாரதியாக விளங்க பொன்னால் மின்னும் புனித தேர் வந்து நின்றது. வெற்றி வேலவன் வீரத்திருவாக அப்பொன்மணி தேரில் ஏறி அமர்ந்தார். நான்முகன் அன்னப்பறவை மீதும், திருமால் கருட வாகனத்திலும், இந்திரன் தன் புஷ்பக விமானத்திலும், மற்ற தேவர்கள் அவரவர் வாகனங்களிலும் ஏறி அமர 1,00,008 வீரர்களும் தம்பிகளும் சூழ்ந்து வர பேரிகை, கரடிகை, துடி, எக்காளம், கல்லெறி, திமில், தக்கை, தண்ணுமை, படகம், கொம்பு, உடுக்கு, சங்கு என எல்லாம் முழங்க தேவர்கள் மலர் மாரி பொழிய வெற்றியின் விளைநிலம் வேதநாயகன் திருமகன் திருமால் மருகன் இறைவன் முருகன் வான்வழியே வீரமகேந்திரபுரம் நோக்கி பயணித்தார். தொடர்ந்து சென்ற லட்சக்கணக்கான பூதகணங்கள் கடலில் நடந்து சென்றனர். அந்த கடல் நீர் அவர்களின் கணுக்கால் மட்டுமே தொட முடிந்தது. இவ்வாறு விரைந்து வந்த படைகளோடு வீரமகேந்திரபுரம் வந்து சேர்ந்தார் இறைவன். அவர் தேவதச்சனை அழைத்து அங்கே வீரமகேந்திரபுரத்திற்கு இணையான கோநகரை உருவாக்க ஆணையிட்டார். அவ்வாறே தேவதச்சன் அழகிய நகரையும் இறைவன் எழுந்தருள திரு ஆசனத்தையும் அமைத்தான். இப்படி அமைந்த இந்த மாடி வீடுகள் ஏமக்கூடம் என பெயர் பெற்றது. அங்கே படைகள் சூழ பகவான் முருகன் எழுந்தருளினார். இதை ஞானத்தால் அறிந்த நாரத முனிவர் சூரபத்மனிடம் சென்றார். வந்தவரை யார் நீ என மிரளுமாறு கேட்க நாரத முனிவர், நான் கைலாயத்தில் வாழ்பவன், உமது குலகுரு சுக்கராச்சாரியாருக்கு நெருங்கிய நண்பன், உமக்கு ஒரு செய்தி கொண்டு வந்துள்ளேன் என்றான். என்ன செய்தி என சூரபத்மன் சினத்துடன் கேட்டான். இந்திரன், நான்முகன் அனைவரும் சிவமைந்தன் முருகனிடம் அடைக்கலமாயினர். அவர்கள் துயர் நீக்க முருகன் உறுதி தந்து வேலோடு வந்து உன் தம்பி தாரகாசுரனையும் கிரௌஞ்சமலையையும் வேலால் வதைத்து திருச்செந்தூரில் இருந்தான். தனது தூதனாக வீரவாகுத்தேவரை அனுப்பி அவன் உமக்கு தூது சொல்லி போகும்போது உமது நகரத்தையும் இலங்கையும் அழித்துச் சென்றான். இன்று அந்த பாலமுருகன் தன் படையோடு வந்து உமது நகரத்தின் வடக்கு திசையில் பாசறை அமைத்து தங்கியுள்ளான் என்றார். எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் சொரிய அது பொங்கி மேலெழுந்தது போல வெகுண்டு எழுந்தான் சூரபத்மன். இப்போதே என் மைந்தன் பானுகோபனை படையோடு அனுப்பி அந்த மழலை மொழி பேசும் சிறுவனை சிதைத்து விடுகிறேன் என்றான். உடனே அதைச் செய், அதுதான் உமக்கும் நல்லது, உலகத்திற்கும் உகந்தது என கள்ளப்பணிவோடு நாரதன் கூறி லாவகமாக அங்கிருந்து இடம்பெயற்றான். சூரபத்மன் தன் மைந்தன் பானுகோபனை அழைத்து, மைந்தா, தாரகாசுரனையும் கிரௌஞ்சமலையையும் அச்சிறுவன் வேலால் அழித்த அன்றே நான் போருக்குச் செல்ல புறப்பட்டேன். இருப்பினும் எனது பெருமைக்கும் தகுதிக்கும் அச்சிறுவன் முருகன் ஈடாக மாட்டான். எனவே காலம் தாழ்த்தினேன். இன்னும் நிலை அவ்வாறே ஆகும். எனவே பானுகோபா, இப்போதே நீ படை திரட்டி பகைவென்று அவர்களை சிறைப்பிடித்து வா என ஆணையிட்டான். பானுகோபன் தந்தையை வணங்கி, வேந்தே, இப்போதாவது எனக்கு அந்த வாய்ப்பை தந்தீர்களே, மிக்க மகிழ்ச்சி என்று வருகின்றேன் என்று அங்கிருந்து தன் இருப்பிடம் சேர்ந்தான்.
பல லட்சமான அசுரப்படைகளை ஒன்று சேர்த்தான். கொடிய ஆயுதங்களை கோடியை குவித்து வைத்தான். துர்க்கையை வணங்கி 30,000 குதிரைகள் பூட்டப்பட்ட மாபெரும் தேரில் ஏறி அமர்ந்தான். கந்தவேல் இருக்குமிடம் செல்லுமாறு தன் சாரதிக்கு வாய்மொழி விடுத்தான். பானுகோபன் புறப்பட்டதை அறிந்த நாரத முனிவர் ஏமகூடம் வந்து இறைவன் முருகனை வணங்கி நின்றார். இறைவா, சூரபத்மன் மைந்தன் பானுகோபன் கொடிய படைக்கலன்களையும் தேவ படைக்கலன்களையும் மிகுதியாக கொண்டவன். மாயங்கள் செய்வதில் வல்லவன். தனது வச்சிரப்படைகள் பல லட்சம் பேரோடு உம்மை எதிர்க்க வருகின்றான். நீர் அல்லாத உமது படைத்தலைவர்கள் எவரேனும் அவனை வெல்லுது அரிதாகும். எனவே இறைவா, நீரே தலைமை தாங்கி வேலினால் வினை முடிக்க வேண்டும் என்றார். அதை கேட்டு முருகப்பெருமான் புன்முறுவல் பூத்தார். அந்த புன்முறுவல் ஒரு பூகம்பத்தின் புறப்பாடு என யார் அறியக்கூடும்? வீரவாகு தேவரை அழைத்து, வீரவாகு, இப்போதே இணையில்லா முதல் 1,008 வீரர்களுடன் மற்ற பூதகணங்களுடன் சென்று வீரமகேந்திரபுரத்தின் மதில்வாயை முற்றுகையிடு. எதிர்வரும் சூரபத்மன் மைந்தன் பானுகோபனையும் அவன் படைகளையும் வென்று மீண்டும் இங்கு வருவாயாக என அருள் புரிந்தார். வீரவாகு போர்க்களம் பூண்டார். பல்வகை யுத்த பேரிகைகளையும் சங்கு முழங்க லட்சம் படைவீரர்களும் பூத கணங்களும் சூழ மதில்வாயை அடைந்தார். இதை கண்ட அசுரர் ஒற்றன் ஒருவன் வீரவாகு வந்த விபரத்தை போருக்கு ஆயத்தமாய் இருந்த பத்மகோபனிடம் தெரிவித்தான். விளக்கை தேடி விட்டில் பூச்சி வந்தது போல வீரவாகு என்னை தேடி வந்தானோ, இன்றோடு அவன் அழிந்தான் என முழக்கமிட்டு தலைவாயில் கதவை திறந்து கொண்டு பூதகண படைகளை எதிர்த்து போர்க்களத்தில் புகுந்தான் பானுகோபன். மலைகள் மலைகளோடு மோதுவது போல, இடி இடியோடு மோதுவது போல அசுரர்களும் தேவர் படைகளும் மோதி நின்றன. அனலி என்ற அசுரன் வீரன் சிங்கன் என்ற பூதப்படை தலைவனோடு பொருதினான். இருவருக்கும் இடையே வில், வாள், ஈட்டி, சூலாயுதம் என பலவித ஆயுதங்கள் பரிமாறி பயங்கர யுத்தம் நடைபெற்றது. இறுதியில் சிங்கன் அனலியை கைகளால் பற்றி தரையில் அடித்து அவனது உயிரை மாய்த்தான். அடுத்து சண்டன் என்ற அசுரன் எதிர்த்து வர அவனுடன் போர் செய்த சிங்கன் மயக்கமுற்றான். அது கண்ட நீலன் என்ற பூதப்படைத் தலைவன் அங்கு செல்ல வழிமறித்து அவனை மாயன் என்ற அசுரன் எதிர்கொண்டான். நடந்த யுத்தத்தில் நீலன் மாயனின் இரத்தத்தை குடித்து கொன்றான். மயங்கியிருந்த சிங்கன் நிலைதெளிந்து மீண்டும் சண்டனுடன் சண்டையிட்டான். தன் வலிய கால்களால் சண்டனை மிதித்ததே கொன்று தன் சினத்தை தணித்து கொண்டான். சண்டன் இறந்ததைக் கண்ட அசமுகன் என்ற கொடிய அசுரத் தலைவன் மறித்து போர் செய்தான். மது என்ற பூதப்படைத் தலைவன் மறித்து போர் செய்தான். இருவருக்கும் இடையே அசமுகன் திருமால் சக்கரத்தை ஏவினான். ஆயுதம் ஏதுமின்றி மது என்றவன் நின்றதால் சக்கரம் அப்படியே திரும்பி அதை ஏவிய அசமுகனையே கொன்றது. ஒருவனுக்கு வருகின்ற வினை அவன் எங்கிருந்தாலும் வரும், அதுவும் அவனாலே உண்டாகும். அன்றி அதற்கு பிறர் தேவையில்லை என்று உரைப்பது இங்கே உண்மையாயிற்று. அசுரர்கள் தேர்கள் அழிந்தன, குதிரைகள் மாய்ந்தன, அசுரப்படைகள் மலையென செத்து வீழ்ந்து கொண்டிருந்தனர். இதை கண்ட பானுகோபன் சினம் கொண்டு தனது மலை போன்ற வில்லை வளைத்து கொண்டு படைகளுக்கு மத்தியில் புகுந்தான்.
எதிர்த்து வந்த 108 பூதப்படைத் தலைவர்களையும் வென்றான். அதைக் கண்ட கபாலி, அண்டலோசனன், நிரஞ்சன், உருத்திரன், அகட்டன், தண்டகன் முதலான லட்சம் வீரரும் பானுகோபனை எதிர்த்து போர் செய்தனர். அனைவரும் தோற்றனர். அசுரப்படைகள் மீண்டும் புதிய எழுச்சியோடு பானுகோபனை சூழ்ந்து கொண்டு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். இதைக் கண்டு வீரவாகுத்தேவர் முருகனை தியானித்துக் கொண்டு பானுகோபனை எதிர்த்து போர் செய்ய முற்பட்டார். அடித்தார்கள், குத்தினார்கள், வெட்டினார்கள், அங்கங்களை அரிந்தார்கள் என எல்லாம் நடந்து இருபுறமும் பிணக்குவியல்கள் மலைத்தொடராக மத்தியில் உறுப்புகளில் வெளிவந்த இரத்தம் ஆறாக பெருகி ஓடியது. பானுகோபனும் வீரவாகுத்தேவரும் பலவித படைக்கலன்களை மாறி மாறி பிரயோகித்த வண்ணம் போர் புரிந்தனர். பானுகோபன் விடுத்த தேவ படைக்கலன்கள் அனைத்தும் வீரவாகுத்தேவரிடம் சரணடைந்ததைக் கண்டு பானுகோபன் அதிர்ச்சியுற்றான். இறுதியாக மோகக்கணையை செலுத்தினான். அந்த அஸ்திரமானது வீரவாகுத்தேவரையும் 1,00,008 பூதகணங்களையும் மயங்கி விழச் செய்தது. அவ்வாறு மயங்கி விழுந்தவர்களின் மீது பாணங்களை செலுத்தி மகிழ்ந்து நின்றான் பானுகோபன். இருந்த இடத்திலேயே இதை அறிந்த இறைவன் முருகப்பெருமான் அமோகக்கணை என்ற பெரும் அஸ்திரத்தை உருவாக்கி எம்மவர் நலம்பெற பானுகோபனின் மோகக்கணையை அழித்து திரும்பி வா என ஏவினார். அவ்வாறே அதை செயலாக்கம் செய்ய அனைவரும் உணர்ச்சி பெற்று எழுந்தனர். பானுகோபன் பதைபதைத்து நின்றான். என்ன மாயம், எப்படி இது நடந்தது என ஆச்சரியத்தில் மூழ்கி நின்றான். எழுந்த வீரவாகுத்தேவர் பானுகோபனை அழித்துவிட முடிவு செய்து தன் வசமுள்ள சிவப்படைக்கலனான பாசுபதாஸ்திரத்தை ஏவ ஆயத்தமானார். அதை எதிர்க்க நம்மால் இயலாது, எதிர்த்தால் அழிவோம் என்பதை உணர்ந்த பானுகோபன் மாய உருவெடுத்து போர்க்களத்தினின்று மறைந்து தம் அரண்மனை உட்புகுந்தான். கதிரவன் மறைந்து சந்திரன் தோன்ற அன்றைய யுத்தம் அத்துடன் முடிந்து வீரவாகுத்தேவரும் 1,00,008 வீரர்களும் தங்கள் பாசறைக்கு திரும்பினர். அரண்மனை சென்ற பானுகோபன் அமைச்சர்களை நாடவில்லை, அந்தப்புரம் செல்லவில்லை. அருகில் வந்த அழகு மங்கையரையும் ஏறெடுத்து பார்க்கவில்லை. பாதியில் ஓடி வந்த அவன் இழிச்செயல் ஈட்டியாகி அவன் நெஞ்சை பிளந்தது. தன்னந்தனியே தரையில் தலை கவிழ்ந்து வீழ்ந்து கிடந்தான். பகைவரை வெல்ல வழியின்றி பாதியிலே ஓடி வந்த பானுகோபன் இழிச்செயலை ஒற்றார் மூலம் அறிந்த சூரபத்மன் வருத்தமும் பெருத்த சினமும் கொண்டான். மைந்தரும் வேண்டாம், தம்பியரும் வேண்டாம், நாளை நானே செல்வேன், எதிரிகளை சிரம் அறுப்பேன் என்று கர்ஜித்தான்.